வணக்கம். தமிழ்நாடு அரசியல்ல இப்போ ஒரு ரகசிய யுத்தம் நடக்குது. ஒரு பக்கம் நடிகர் விஜய், இன்னொரு பக்கம் அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் நடக்கிற இந்த யுத்தத்துல படைக்கலனாக நேஷனல் மீடியா இன்ஃபுளுயன்சர்ஸ் பயன்படுத்தப்படுறாங்க. எடப்பாடி விஜய அவரோட கூட்டணியில சேர்த்துக்கிறதுக்கு எல்லா கணக்கையும் போட்டு திட்டம் தீட்டி இருக்காரு. ஆனா விஜய் அதைய முறியடிக்க அவரோட சொந்த கேம் ஆடுகிறாரு. முழு விவரமும் இந்த வீடியோவுல வாங்க பார்க்கலாம். முதல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் விஜய் மேல இவ்வளவு ஆர்வம்? அதிமுகவோட தலைமை 2026 தேர்தல்ல விஜயோட இளம் வாக்காளர் கவர்ச்சி மற்றும் நட்சத்திர புகழ் ரெண்டையும் அவங்களோட கூட்டணிக்கு பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைக்குது. விஜய் கூட்டணியில இணைந்தா அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு பெரிய மறுஜென்மம் கிடைக்கும் அப்படின்னு நம்புறாங்க. ஆனா இங்கதான் பிரச்சனை தொடங்குது. விஜய் அவரோட நிலைப்பாட்டுல இரும்பு கம்பியா உறுதியா இருக்காரு. தவெக உள்வட்டாரங்கள் என்ன தெரிவிக்கப்படுது அப்படின்னா, விஜய் தேஜா கூடியும் அதிமுகவுடனும் கூட்டணி வைக்க போவதில்லை அப்படின்னு உறுதியா சொல்லிவிட்டாராமா. ஏன் தெரியுமா? அதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்னு, சிறுபான்மையினர் ஆதரவு. என்டிஏல சேர்ந்தா சிறுபான்மை சமூகத்தினரோட ஆதரவை இழக்க நேரிடும் அப்படின்னு அவரு கவலைப்படுறாரு. ரெண்டாவது, இளம் வாக்காளர்கள். அவரை மாற்றத்தின் சின்னமா பார்க்கும் இளைஞர்கள் பழைய கட்சிகளுடன் சேர்ந்தா அவரோட ஆதரவை திருப்பி பெறுவாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. அதாவது விஜய் அவரோட அரசியல் பிராண்ட காப்பாத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜில இருக்கிறாரு. இப்ப ரகசியம் வருது. நேரடி பேச்சுவார்த்தை பிளாப் ஆனதுக்கு அப்புறம் எடப்பாடி அவரோட கடைசி ஆயுதத்தை களமிறக்கி இருக்கிறாரு. அதுதான் இன்ஃபுளுவன்சர் யுத்தம். அதிமுக அவங்களோட IT wing மற்றும் ஆன்லைன் செல்வாக்கு செலுத்தும் இன்ஃபுளுயன்சர்களை பயன்படுத்தி ஒரு சைக்காலஜிக்கல் வார், அதாவது மனோவியல் யுத்தத்தை தொடங்கி இருக்காரு. அவங்க பரப்பு செய்தி என்னதுன்னா, விஜய் தனியா நின்னா 2ல இருந்து 5 இடங்கள் தான், கூட்டணி வச்சா துணை முதல்வர் பதவி. இந்த செய்திய எல்லா சேனல் மீடியா போர்ட்டல்லையும் வீடியோ போஸ்ட் கருத்துக்கள் மூலம் பரப்பி விஜய் மற்றும் அவரோட ஆதரவாளர்களோட மனதை மாற்ற முயற்சிக்கிறாங்க. ஆனா இந்த இன்ஃபுளுயன்சர் தாக்குதல் வேலை செஞ்சுதா? அதுதான் இல்ல. தமிழக வெற்றி கழகம் அந்த ஆன்லைன் அழுத்தத்துல இருந்து ஒரு இன்ச்சு கூட விலகல. விஜயும் அவரோட கட்சி தனியா போட்டியிடுவதே தங்களுக்கு வலுவான அடையாளத்தை உருவாக்கும் அப்படின்னு, முதல் முறை வாக்காளர்களுடன் நேரடியா தொடர்பு கொள்ள உதவும் அப்படின்னு நம்புறாரு. கூட்டணி வச்சா அவங்க சொல்றத கேட்க வேண்டியது வரும் அப்படின்னு விஜய் நினைக்கிறதா தகவல் தெரிய வருது. சரி நண்பர்களே, இன்னைக்கு அரசியல் செய்தியோட சுருக்கத்தை பார்ப்போமா?
எடப்பாடி கோரிக்கை, விஜய் எங்கள் கூட்டணியில் சேர், துணை முதல்வர் பதவி கூட தருகிறோம். விஜய் பதில், நோ thank you, நான் சொந்தமாகவே விளையாடுவேன். எடப்பாடி அடுத்த நுகர்வு, இன்ஃபுளுயன்சர்களை களமிறக்கி விஜயின் மனதை மாற்ற முயற்சி. விஜய் கவுண்டர், எல்லா அழுத்தத்தையும் இக்னோர் செஞ்சு சொந்த பாதையில் நடப்பது. ரெண்டு பக்கமும் தங்களோட நிலைப்பாட்டுல மலை போல உறுதியா இருக்கிறதுனால 2026 தேர்தலுக்கு முன்னாடி என்ன நடக்கும் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்குது.